ஊதுபத்தி விற்கிறாள் உறவுகளால் உடைந்து போனவள். கையேந்தும் உருவம் அது. நெஞ்சில் வைராக்கியம் இருப்பதால் உழைத்து வாழ ஊதுபத்தி விற்கிறாள். ஒரு சில மணித்தியாலங்கள் என் விழிகளில் தென்பட்டாள். இரக்கமே இல்லாத மனிதர்களால் கடக்கப்பட்டாள். பணம் புழங்கும் வங்கிதான் அவள் நின்ற இடம். ஈரம் இல்லாத இதயம் கொண்ட மனிதர்கள் புழங்கும் இடம். எத்தனை ஆசைகள் அவளுக்குள் புதைக்கப்பட்டிருக்கும். எத்தனை கனவுகள் சிதைக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை உணவும் முழுமையாக அவளுக்கு கிடைக்காது என்றுதான் நினைக்கிறேன். இதிலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், அவளை கண்களால் பார்த்தும் அதிகமாக கடந்து போவது பெண்கள்தான். அவளின் நிலைமைக்கு காரணம் தெரியாது. அவளின் மனதின் ரணங்களுக்கு ஆதாரம் கிடையாது. யாருமே அவளுக்கு உதவ வேண்டாம். அவளின் உழைப்புக்கு ஊக்கம் கொடுத்தால் போதும். யாருமே அவளுக்கு அனுதாபம் காட்ட வேண்டாம். முழுமையான உணவுக்கு ஆதரவு கொடுத்தால் போதும். நின்று நின்று கால்கள் வலித்திருக்கும் போல நிலைகுலைந்த நிலையில் உண்மையில் அமர்ந்து விட்டாள்.